அப்படியே ஒரு அவ்வளோதான்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்னும் பெரும் தொண்டுமலை இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த நாட்டுக்காக இயங்கின ஒரு மாபெரும் வேந்தர் விதைக்கப்பட்டிருக்கிற துயில் கொள்கிற இடத்தில் நின்று கொண்டு நான் ஒரு செய்தியை சொல்ல நான் வந்திருக்கிறேன். அம்மாவோடு ஐயாவும் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய இது ஒரு பெருமைக்குரிய செய்தி. இரண்டு பேருடைய வாழ்க்கையை பற்றி ஆழமாக எனக்கு தெரியும். இவர்களோடு ஏறத்தாழ ஒரு கால் நூற்றாண்டு கால உயிர் தொடர்பு, உள்ள தொடர்பு, உறவு தொடர்பு, கொள்கை தொடர்பு, இயக்க தொடர்பு எல்லாம் கொண்டவன் நான். இதில் சிலவற்றை தெரிந்து கொண்டாக வேண்டும். அவருடைய பெயர் பெருஞ்சித்திரன், பெருஞ்சித்திரனார் என்கிறதாக இல்லை. அது 56 57 அளவிலே புதுச்சேரியிலே மன்னர் மன்னன் என்கிற ஒருவருடைய இதழுக்கு அப்பொழுது புதிதாக பதிவு செய்கிறார். அதற்கு முன்னும் ஒரு 5-6 ஆண்டு காலம் இலக்கிய தோய்விலே அவர் தெரிந்தெடுத்த இந்த உருவம் தான் பெருஞ்சித்திரன் என்கிறது. அவர் எப்படியாக நாம் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறது ஒரு தெளிவுடையவராக இருந்தார். அதை என்னுடைய மனைவி நடத்தின தமிழ் தழல் என்கிற ஒரு இதழிலே அதை அம்மா பதிவு செய்திருக்கிறார்கள். வாழ்க்கையை தொடங்கும் பொழுதே என்னிடம் சொன்னார், பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் நல்வாழ்வு வாழாமல் இருக்கிற பொழுது நாம் மட்டும் ஒரு செல்வ வாழ்க்கையை வாழ்வது என்பதற்கு எண்ணக்கூடாது என்று அந்த பெருமகன் சொன்னார் என்று அம்மா எழுதியிருக்கிறார். அது என்னுடைய மனைவி அதை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன் அதை தேர்ந்தெடுத்தார் அந்த பெயரை, பெருஞ்சித்திரனார் என்கிற பெயரை? 1957 அவர் பதிவு பண்ணியிருந்த நோக்கம், அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர் விரும்பி இருக்கிறார். புதுமையாக, வறுமையாக, அந்த வறுமையிலே செம்மையாக, மானத்தோடு செருக்கோடு வாழ வேண்டும் என்று அவரை பார்த்து 10 பாடல்கள் அந்த பெருஞ்சித்திரனார் புறநானூற்று எழுதியிருக்கார். அது தவிர அவரை பற்றிய செய்திகள் வேறு இல்லை. அந்த 10 பாட்டும் சுரங்குகள். எப்படி ஒரு தன்மான மாந்தன் வாழ வேண்டும் என்பதற்குரிய அடையாளம், வறுமையில் செம்மை என்பது என்ன என்பதை அந்த 10 பாட்டுகளும் விளக்கின்றன. தமிழிலே ஈ என்று ஒரு சொல் இருக்கு, பொருத்தம் என்று பொருள், அறிவு பொருத்தம், அறிவிலே ஈடுபடுகை. எய் என்கிற சொல் தான் எய்யாமை என்பது அறியாமை, எய்யாமையே அறியாமையே என்று தொல்காப்பியன் உரியல்ல பதிவு செய்கிறான். இன்றைக்கு 2700 ஆண்டுகளுக்கு முந்தி எய் என்கிற சொல் தான் எய்து, செய்து, செது, செத்து, செத்திரம் என்கிறது எண்ணம் என்று பொருள், கருத்து என்று பொருள், அறிவு என்று பொருள். இந்த செத்திரம் என்கிற செத்து என்கிற சொல் ஏறத்தாழ 60-70 இடங்களிலே சங்க இலக்கியங்களில் வருகிறது. புலி செத்து என்றால் புலியாக கருதின்னு பொருள், எண்ணின்னு பொருள். இந்த செத்திரம் என்கிறது சித்திரம் என்று ஆனது. செவப்பு என்கிறது சிவப்பு என்று ஆனது போல செவன் என்றுதான் சிவன் முதலில் குறிக்கப்பட்டான். செவன் தான் சிவனானான். செவனேன்னு இருந்தே என்றால் சிவனே என்றுதான் பொருள். இந்த செவப்பு என்கிறது சிவப்பு என்றானது போல இந்த செத்திரம் என்கிறது கருத்து, அறிவு. சித்திரம் என்றானது எண்ணிய அந்த கருத்து, எண்ணிய அந்த உரு, எண்ணிய அந்த நிலை இன்னொன்றிலே பதிவு பெறுமானால் செத்திரம் என்று பொருள். அந்த செத்திரம் தான் சித்திரம் என்றானது. சித்திரன் என்றாலே என்ன பொருள் என்றால் கருத்து, அறிவன், எண்ணத்தன் என்று பொருள். அறிவன், அறிஞன் என்கிறதுக்கான பொருள் தான் சித்திரன் என்கிறது. அந்த காலத்தில் தமிழகத்தில் சித்திரன் என்று பெயர் இருந்தது. அப்பொழுதெல்லாம் அந்த காலத்தில் தமிழர்கள் பெரும் என்கிற ஒரு அடையை சேர்த்து 10 பேர் பெரும்பாக்கத்தன், பெருஞ்சாத்தன் என்றெல்லாம் வரும். அதில் சித்திரன் என்கிறவர் தான் பெருஞ்சித்திரன் என்றானார். அவருடைய வாழ்க்கையினுடைய அந்த அமைப்பு முறை ஐயாவுக்கு பிடித்து, அந்த வாழ்க்கை இனியது, கொள்கை வாழ்க்கை அது, பெருமை வாழ்க்கை, புலமை வாழ்க்கை என்று அதை தேர்ந்தெடுத்துக் கொண்டு 57 என்று அது பதிவு செய்கிறார். 58 அவர் தென்மொழியை பதிவு செய்கிற பொழுது பெருஞ்சித்திரன் என்று பதிவு செய்கிறார். அவர் அதற்கு பிறகு 58 95 வரை இருக்கிற இந்த இடைக்காலத்தில் அவர் இந்த மண்ணை பற்றி பட்ட கவலைகள், கருத்துகள், அது தொடர்பாக இருக்கிற ஊக்க உரைகள் அதெல்லாம் எண்ணி மாளாதன. திரும்ப ஒவ்வொரு நாளும் அதை பற்றி ஓயாமல், அவருடைய வாழ்க்கையிலே ஓயாமல் இந்த மண்ணுக்கான நலம் பற்றி, மொழிக்கான நலம் பற்றி, இனத்துக்கான நலம் பற்றியே சிந்தித்து அதுதான் அவருடைய வாழ்க்கை. அம்மாவும் அதற்கு முழுமையாக அவருக்கு ஒரு இசைவாகவும் துணையாகவும் இருந்து அதை நிறைவேற்றி தந்தார்கள். இயல்பாக அவர் கெஞ்சுவதில்லை பிறர்வால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எதிர் எதிர் நின்றே என்று முதலில் வந்து நின்று போய் இடையில் அது விடுபடாது தொடங்கின பொழுது மறுபடியும் தென்மொழி வருகிற பொழுது இந்த பாடல் தான் எழுதினார். அதிலே புவியில் என்றிருந்ததை உலகில் என்று மாற்றினது. அடுத்த இதழிலே அவருக்கு அது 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 எண்ணத்துக்கு வந்து அந்த உலகில் என்கிற சொல்லை போட்டிருக்கிறார். அவருடைய எல்லா பாடல்களிலும் எல்லாம் ஒன்றும் இல்லாதிருக்கிற, சோம்பி இருக்கிற, தளர்ந்து போயிருக்கிற எல்லா மூளைகளையும் வலுப்படுத்துகிற அத்தனை கூறுகளையும் உளத்தியல் படி ஒருவனை ஒரு வீரனாக, மறவனாக, ஒரு அறிவனாக, சான்றோனாக ஒருவனை நிறுத்துவதற்குரிய அத்தனை கூறுகளையும் அவருடைய எழுத்துகளில் இருக்கிற ஒளிகள் நமக்கு தரும். அவருடைய வாழ்க்கையை பற்றி எல்லா இடங்களிலும் அவரை பற்றி சொல்வது போலவே ஒவ்வொருவரையும் ஆக்குவதற்கு அவர் முயன்றார். ஊருக்கு நல்லது செய்யும் ஓர் உண்மை உழைப்பினராக, நேருக்கு நேர் நின்று பேசும் ஓர் நேர்மை உளத்தினராக, யாருக்கும் அஞ்சுதல் இன்றி ஒரு யானை வலிமையினோடு போருக்கென வந்து விட்டேன், என் போக்கில் மறுதலை இல்லை அந்த காலத்தில் எழுதுகிறார். இது என்னுடைய போக்கில் எந்த வகையான மாறுதலையும் பார்க்க முடியாது. அதுவரை அவர் 95 அவர் இறப்பெய்துகிற வரை அவர் வாழ்ந்து காட்டிவிட்டு போனார். அந்த விடாப்பிடியும் உறுதியும் செருக்கும் எல்லாரும் பின்பற்றத்தக்கது, மானமுடையவர்கள் எல்லாம் பின்பற்றத்தக்க செய்திகளை அவர் சொன்னார். அதிலே ஒரு பல குறிப்புகளை பார்த்தா வியப்பாக இருக்கிறது. என் உள்ளம் எகை விட உறுதியானது, அதன் போக்கு பனிமலையும் தாண்டி குதிக்கும் ஆற்றல் சான்றது, அமைதி கடலை விட பசிபிக்கை விட ஆழமானது, நிலத்தின் உள்ளே கனன்று கொண்டிருக்கும் எஃகை விட, கனன்று கொண்டிருக்கும் நெருப்பை விட அது சூடு வாய்ந்தது. இப்படி சொல்லுகிறதுக்கு ஒரு பெரிய மனம் வேண்டும். அது சூடு வாய்ந்தது. பாட்டிலே அன்பிலே மழை தண்ணீர், அறிவிலே பெருநெருப்பு, ஆற்றலில் சூறை காற்று, உள தென்பிலே மாமலை, தெளிவிலே நீர்நிலை, திரிதலில் வானப்பறவை, என்பிலே நல்லுறுதி, இயல்பிலே தமிழ் உணர்வு, எண்ணத்தில் தமிழர் மேன்மை, வரும் துன்பிலே துணிந்த மனம், துவளாதை வாழ்வு என் வாழ்வு என் வாழ்வு துவளாதது தளராதது என்கிறதை பதிவு செய்கிற இடத்திலே அறிவிலே பெருநெருப்பு என்று அவன் பாரதி பாடினானே, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் என்கிற அந்த வரி போல 100 மடங்கு ஆற்றலுடையதாக என்னுடைய அறிவு நெருப்பு என்று அவர் பதிவு செய்கிற அழகு. இந்த நான் எடுத்துக்கொண்டிருக்கிற நோக்கை, அதனுடைய போக்கை தடுத்து நிறுத்தும் வல்லமை இந்த நாட்டு மக்களில் எவருக்காகிலுமோ, இந்த உலகத்தின் அரசுகளில் எந்த ஒரு ஏதானும் ஒரு அரசுக்கோ இல்லை. என்னை தடுத்து நிறுத்த முடியாது. இதனை வருங்காலம் உணர்த்தும். அதனுடைய கிளைகளாகத்தான் நாங்கள் எல்லாம் பிஞ்சு பெருக்கிகளாக அதை தாங்கிக் கொண்டு, அதை தொங்கிக் கொண்டு, அதிலேயே ஊறிக்கொண்டு, அதற்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கிறபடியாக எங்களை எல்லாம் அப்பெருமகன் மாற்றிவிட்டு போனார். அதற்கான ஒரு பெருங்கூட்டம் பல்லாயிரக்கணக்கிலே, இன்னும் சொன்னால் பல இலக்க கணக்கிலே உலகம் என்றும் உலகமெங்கும் இதற்கான விழிப்புணர்வு பரவி வருவதை நாங்கள் பார்க்கிறோம்.
இதை வருங்காலம் உணர்த்தும். நேர்மைக்காக போராடுவதில் நான் எந்த சூழலுக்காவது அஞ்சவோ கெஞ்சவோ தேவையில்லை என்று எழுதுகிறார். அது அவருடைய வாழ்க்கை. கொடுமையாக தளர்ச்சியாக நொய்ந்து போயிருக்கிற ஒருவர் கூட நிமிர்கிறபடியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு கொள்கை போக்கிலே போகிற ஒரு வீரத்தை அவர் அவருடைய பாடலில் எழுதினார். உள்ளம் விழுந்ததா தூக்கி நிறுத்தடா, உடலம் சோர்ந்ததா மேலும் வருத்தடா. இப்படி சொல்லவே முடியாது. உடலம் சோர்ந்ததா மேலும் வருத்தடா, கள்ள மாந்தராம் கயவர் நடுவிலே கடுமை உழைப்படா மகிழ்ச்சி முடிவிலே. உறவு பகைத்ததா உதறி தள்ளடா, ஊரும் வெறுத்ததா எதிர்த்து நில்லடா. இதுதான் அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. துறவு போக்கிலே தூயர் துணையிலே துணிவை காட்டடா கொள்கை புனையிலே. என்றன் பாட்டு இனிய பாட்டு, எல்லா குழந்தையும் அதை பாடும். என்றன் பாட்டு கரும்பு பாட்டு, இனி வரும் மாந்தம் அதை கடிக்கும். என்றன் பாட்டே இனிய பாட்டு. அவர் என்ன எழுதினார் இந்த 40-45 ஆண்டு காலம் என்கிற செய்தியை அவருடைய மறுபிறப்பாக அவருடைய வடிவாக வெளிவந்திருக்கிற நம்முடைய பொழிலன் அவர்கள், இது யாரும் செய்யவே முடியாது. அது யாரும் எண்ணினாலும் செய்ய முடியாது, எவ்வளவு பேர் கூடினாலும் செய்ய முடியாது. ஒருவர் அதற்கு ஒரு பெரும் முயற்சியாக ஒற்றையாக எடுக்க வேண்டும். இந்த 16 தொகுதிகளையும் அவருடைய சார்பில் அவர் எழுதின ஒவ்வொரு எழுத்தின் வளைவு நெளிவையும் படமாக காட்டுகிறபடி ஒரு பெரும் முயற்சியை இந்த பெருமகன் மேற்கொண்டிருக்கிறார். 16 தொகுதிகளாக வருகிறது, 5000 பக்கங்களில் வருகிறது. அது பெரும் எழுச்சியையும் இந்த மண்ணினுடைய நலத்துக்காகவும் இதனுடைய விடுதலைக்காகவும் இதனுடைய பெருமைக்காகவும் இதனுடைய அருமைக்காகவும் இதனுடைய மேன்மைக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் அது உருவாக்கப்பட்டிருக்கிற ஆவணம். அது 16 தொகுதிகள் வருகிறது. குறைந்த விலையில் அடக்க விலையில் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். அது இன்னும் 2-3 மாதங்களில் வெளிவரும். தமிழகத்துக்கு கிடைக்கிற பெரிய ஆவணம் அது. நம்முடைய சொத்து அது. அறிவு தொடர்பாக மானமுடைய ஒவ்வொருவருடைய கையிலும், தமிழன் என்று சொல்லுகிற தன்மானத்தின் ஒவ்வொருவன் கையிலும் அந்த நூல் இருக்கணும்னு குடும்பத்துல ஒரு அணிகலன் அது. அதனை எல்லாரும் வாங்க வேண்டும், படிக்க வேண்டும், நம்முடைய மரபுக்கு அது பயன்பட வேண்டும். அந்த பெருமகனுடைய வாழ்க்கை, எண்ணம், நோக்கம் இதெல்லாம் கற்பனை பண்ண முடியாத பொது தொண்டும் பொது உணர்வும் தூய்மையும் சார்ந்தது. எனவே என்னுடைய வேண்டுகோள், எல்லாரும் அதிலே பின்பற்ற வேண்டும், படிக்க வேண்டும், வாங்க வேண்டும், அதிலே துயில வேண்டும், அதிலே ஊக்கம் பெற வேண்டும். இந்த மண்ணை நாமும் சேர்ந்து கொண்டு தோள் கொடுத்து கொண்டு உயர்த்த வேண்டும். தொடர்பாக இருக்கிற பெருமகனாருடைய உழைப்பு, நமக்காகவே அவர் தீய்ந்தார். அவர் ஒரு எரிமலை, நமக்காகவே அவர் தீய்ந்து போன அத்தனை வரலாறும் அதில் இருக்கிறது. எல்லா ஊக்கமும் எல்லா உயர்வும் எல்லா பெருமையும் எல்லா மானமும் அதற்குள்ளே கிடக்கின்றன. எல்லாரும் வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.